ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, இதை கேட்டால் இந்த இரவோடு உன்னுடைய ஆபத்து காலம் அனைத்தும் முடிந்துவிடும். நாளை முதல் உன்னுடைய வாழ்க்கை வசந்த காலம் ஆரம்பித்து விடும். இந்த நொடி வரை உன் வாழ்க்கை துன்பங்களால் நிரம்பி இருந்தாலும் இனி வரும் காலம் முற்றிலும் மாறப்போகின்றது. அந்த துன்பங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்து இனிமையான தருணங்கள் உனக்காகவே காத்திருக்கின்றன. நான் எப்போதும் உன்னுடன் இருக்கின்றேன் பிள்ளையே. என் அருள் உன்னை சுற்றி பாதுகாப்பாய் நிற்கின்றது. ஆகையால் இனி நீ கவலைப்பட வேண்டியது இல்லை. உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். மகிழ்ச்சியும் வளமும் உன்னை தேடி வரும். உன்னுடைய எதிர்காலம் இனி ஒளி மயமாகும். கண் இமை மூடி திறக்கும் நேரத்திற்குள் கூட என் அருள் உன்னிடம் வரலாம். நீ எதிர்பாராத தருணத்திலும் நான் உனக்கு துணை நிற்பேன். எந்த நிலைமையும் என் திருக்கரங்கள் உன்னை கைவிடாத பிள்ளையே, உன்னை காக்கும். சோதனைகள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் நீ தனியாக இல்லை. என் அருள் எப்போதும் உன் வாழ்க்கையின் வழிகாட்டியாகவே இருக்கும். அதனால் நீ நம்பிக்கையோடு இரு. இந்த உலகத்தில் உனக்காக யார் இருக்கிறார்கள் என்று சிந்திப்பதை விட முதலில் நீ உன்னை நம்புகிறாயா என்பதை சோதித்து பார். மற்றவர்கள் வருவார்கள் போவார்கள், ஆனால் நீ உன்னை நம்பினால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை மாறி உயர்வு பெறும். நம்பிக்கை உன்னுள் இருந்தால் உலகம் உன்னை வெற்றி பெற வைக்கும். என்னுடைய அருள் எப்போதும் உன்னோடு இருக்கும். உன்னை பற்றி யார் என்ன பேசினாலும் அதை மனதில் போட்டு கவலைப்படாதே. அனைத்தையும் அறிந்தவர் நானே. வீண் சிந்தனையால் உன் உள்ளத்தை குழப்பிக் கொள்ளாதே பிள்ளையே. உனக்கு தீங்கு நினைப்பவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ அமைதியாக உன் பாதையில் முன்னேறிக் கொண்டே இரு. என்னுடைய அருள் எப்போதும் உன்னோடு இருக்கும். இரவோடு உன்னுடைய ஆபத்து காலம் அனைத்தும் முடிந்துவிடும். நாளை முதல் உன்னுடைய வாழ்க்கையில் வசந்த காலம் ஆரம்பமாகும். இன்று நீ கண்ணீர் சிந்தினாலும் அது நிரந்தரம் இல்லை. உன் வாழ்க்கை உயர்வை தடுக்கும் கர்ம வினையை நான் குறைத்து விட்டேன். இனி உன் பாதை வெற்றிக்கும் உயர்வுக்கும் மட்டுமே செல்லும். நம்பிக்கை மட்டும் இழக்காதே. பொறுமையுடன் காத்திரு. உன் வாழ்வின் நல்ல நேரம் நிச்சயமாக வந்து சேரும். அதற்கான ஏற்பாடு நான் செய்து விட்டேன் பிள்ளையே. ஓம் முருகா.